Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து மார்ச் 3. இன்றைக்கி வந்து நம்ம காய்கறியோட ரேட் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூவோட ரேட் வந்து 20 ரூபா. வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து 20 ரூபா. அதோட பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து 40 ரூபா. புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா 60 ருபீஸ் 1 கேஜி. அதோட இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா 60 ருபீஸ் 1 கேஜி.